மாஸ் ஆக்ஷன் கட்சிகளுக்கு பெயர் போன இந்த நடிகர் ஒரே படத்தில் உலக சினிமாவையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தவர். யார் இந்த பிரபல நடிகரென்று தெரிகிறதா? சினிமா பிரபலம் பலரது குழந்தை வயது போட்டோ இணையத்தில் சமீபகாலமாக வைரலாகி வருகிறது. அந்த வகையில் ஒரே படத்தில் ஒட்டுமொத்த சினிமா உலகின் கவனத்தை தன் பக்கம் திருப்பிய பிரபல நடிகரின் சிறுவயது போட்டோ வைரலாகி வருகிறது. யார் அந்த பிரபல நடிகரென்று பலரும் தேடி வருகின்றனர். உங்களுக்கு தெரிகிறதா இந்த பிரபல நடிகர் யாரென்று? அந்த நடிகர் வேறு யாருமில்லை, கன்னட சினிமாவின் ராக்கிங் ஸ்டார் நடிகர் யாஷ் தான். 2008ஆம் ஆண்டு வெளியான மோகின மனசு என்ற படத்தில் கதாநாயகனாக அறிமுகமாகி இதுவரை 21 படங்களில் நடித்துள்ளார். ஆனால் கடந்த 2018ஆம் ஆண்டு உலகளவில் மெகா ஹிட் அடித்த KGF chapter 1 படம் நடிகர் யாஷின் திரைத்துறையில் மாபெரும் திருப்புமுனையை ஏற்படுத்தியது. யாஷ் நடிப்பில் பிரசாந்த் நீல் இயக்கத்தில் வெளியான KGF படத்துக்கு கன்னட மொழி ரசிகர்கள் மட்டுமில்லாமல் இந்தி, மலையாளம், தெலுங்கு என பல மாநில ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்தது. தொடர்ந்து இவரது நடிப்பில் வெளிவந்த KGF chapter 2 திரைப்படமும் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. அடுத்து KGF chapter 3 படத்துக்காக ரசிகர்கள் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர்.